ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து சொரக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து கடாய் வச்சு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வெங்காயம் வதங்கட்டுன்னு ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வைத்து அதுவும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா தக்காளி வதங்கட்டும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிற்பாடு ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சொரக்காய் கட் பண்ணி ஒரு ஆவரி போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதுவும் அந்த தக்காளி ஆடை கூட சேர்த்து நல்லா வதக்கலாம் எண்ணெயில். வதங்கின பிற்பாடு வேர்க்கடலை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வேர்க்கடலை கூட அந்த சொரக்காயிலே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வேர்க்கடலை போடும்போது செம்ம டேஸ்ட் கொடுக்கும். ரசம், சாம்பார், வெறும் சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.